Hello hi, welcome to TheJo Family. இன்றைக்கி ரெசிபி வீடியோஸ் வந்து கிடையாது. இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து மீன் கண்காட்சி வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் எங்கள் ஃபேமிலியும் என்னோடய தம்பி ஃபேமிலியும் நாங்கள் வந்து போயிருந்தோம். இது என் பையனும் என் தம்பி பொண்ணும் தான். வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்துட்டு வெளியில் கூட்டிகிட்டு வந்தால் ஒரே ஆட்டமாக தான் இருக்கும். ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. என் சின்ன பையனை வந்து எங்கள் அப்பா அம்மா கிட்டே விட்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா நைட் நேரம்னால ரொம்ப குளிர்னால அவனை கூட்டிகிட்டு வர முடியல. என்னுடைய வீட்டுக்காரும் என் தம்பியும் வந்து டிக்கெட் எடுக்க போயிருந்தாங்க. அந்த டைமில் தான் இந்த ஆட்டம்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. நிறையா மீன்கள் வித்தியாச வித்தியாசமாக வச்சுருந்தாங்க.
இதெல்லாம் பார்க்குறப்ப கடவுளுடைய படைப்பை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
இது எங்கள் ஊரில் போட்ட மொதல் மீன் கண்காட்சின்னு சொல்லலாம். எல்லா மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் டேங்க்கில் தான் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. க்ரீன் கலரில், ஆரஞ்சு கலர், எல்லோ கலர் இந்த மாதிரிலாம் குட்டி குட்டி மீன்கள் நிறையா இருந்துச்சு. லாப்ஸ்டர், அதே போல் வந்து பாம்பு மாதிரி நெளிஞ்சு போகிற மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் மீன் இருந்தது. அதோட நேம்லாம் எதுவுமே வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி டனல் மாதிரி வச்சு அதில் நிறையா மீன்லாம் விட்டுருந்தாங்க. அதுவும் பார்க்க நல்லா இருந்துச்சு. அந்த டனலுக்குள்ளே போகும்போது மீன்கள்லாம் வந்து நம்ம தலைக்கு மேலே அப்படியே நகர்ந்து போகுது. அப்போ வந்து நம்ம கடலுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. என் சின்ன பசங்க எல்லாம் வந்து அதில் வந்து கை வச்சோன்னே அந்த கையை கடிக்கிறதுக்காண்டி வந்து அந்த மீன் வர்றப்போ அவங்களுக்கு அது ஒரு விளையாட்டாக நல்லா ஜாலியாக விளையாண்டாங்க. நல்லா இருந்தது. இந்த எக்ஸிபிஷன் எங்களுக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எப்பயும் போல் வந்து அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு கேம்ஸு அது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நல்லா ஜாலியாக விளாண்டாங்க. வீட்டில் வந்து லைட்டாக அடிபட்டால் போதும், அப்படி ஒரு அழுகை அழுவாங்க. ஆனால் வந்து இந்த சின்ன பிள்ளைங்களோடு சேர்ந்து விளையாடுறப்ப அடிபட்டாலும் வந்து அதை வந்து ஒரு பொருட்டாகவே நினச்சிக்க மாட்றாங்க. அது அந்த ஏஜுக்கு அப்படி தான் இருக்குங்க பிள்ளைங்க. நல்லா விளாண்டுச்சுங்க. இது விளையாண்டு முடித்த உடனே திங்ஸ் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்களாம் வந்து சும்மா சாட்பூத்ரி வந்து போட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். என் வீட்டுக்காரரும் என் தம்பியும் வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காண்டி போயிருந்தாங்க. காலிஃப்ளவர், அப்புறம் அப்பளம், மிளகாய் பஜ்ஜி, அதுக்கப்புறம் வந்து பேல்பூரி, பானிபூரி, அப்புறமேலு வந்து பொட்டேட்டோ ஸ்ப்ரிங்கு, பஞ்சு மிட்டாய், இது எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். டேஸ்ட்டு வைஸ் எல்லாமே ஓகே தான். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. விளையாடுறதுக்கு இருந்தது, ஆனால் நாங்கள் எதுலையுமே ஏறலை. கொலம்பஸ், ராட்டனம் இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஆனால் நாங்கள் எதுலையுமே ஏறலை. எங்களுக்கு அதில் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் வந்து இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம ஊர் ஜிகர்தண்டா குடிக்கலைன்னா எப்படி, அதையும் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க, இந்த நாள் நல்லா போணுச்சு. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோ வந்து லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.